Audio Jungle.
வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அனைத்து மாவட்ட பருவகால பணியாளர்கள் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் அ. பஹாத் முகமது அவர்கள் தலைமை வகித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2014 முதல் 2016 வரை பணிபுரிந்த 200 மாற்றுத்திறனாளிகள் உட்பட 1500 பேர் 11 வருட காலம் பணி நிரந்தரத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். 2024ஆம் வருடம் கொடுக்கப்பட்ட நிலுவையில்லா சான்றின் அடிப்படையில் பணி நிரந்தரப்படுத்திட வேண்டும். மாநிலம் முழுவதும் பணி நியமனத்தை வழங்க வேண்டும். அதேபோல் பணி நிரந்தரத்தை தாமதப்படுத்தாமல் உடனடியாக காலி பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும். இது தொடர்பாக முதல்வருக்கு மனு அளித்தும் மற்றும் துணை முதல்வர், துறையின் அமைச்சரை சந்தித்து அளித்ததற்கு துறையின் அதிகாரிகள் சந்திக்க கூறினார்கள். அதிகாரிகளும் பணி வழங்க ஆயத்தமான நிலையில் கடந்த 6 மாதங்களாக எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இந்நிலையில் நவம்பர் மாதம் பணி நிரந்தரம் செய்வதாக கூறியிருக்கின்றனர். அதனால் காத்திருக்கிறோம். பணி ஆணை வழங்காத நிலையில் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம் என்று கூறினார். உடன் Thanjavur Pasupathi, Erode V. Thanigaivel, Sivaganga Ganesan, Nagai Ilango, Mayiladuthurai G. Karthikeyan, Thiruvarur S. Senthilkumar, Virudhunagar Ananda Joseph Raja, Tiruvannamalai Manikandan மற்றும் நாகை சி. ராஜா உட்பட 500க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.